எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்களா, அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள்.
வெளிநாட்டுக்கு இங்கேருந்து போகையில்
எப்படி, யார் மூலியமா எப்படி போனீங்க?
ஏஜென்ட் ஏஜென்ட் தான் கூப்பிட்டாங்க.
எதுக்காக போனீங்க? என்ன? ஆ ஆ
ஏதோ காசு சம்பாதிக்கலாம் தான் போனோம் வீட்டு வேலைக்கு.
ஆ ஆ ம் அங்கே உள்ள லைஃப்லாம் எப்படி இருக்குது?
ரொம்ப பரவாயில்ல, நம்மளுக்கு எந்த இதுவும் இல்லை.
ம் பாதுகாப்பாக இருக்குமா? லேடிஸ்லாம் போனால் பாதுகாப்பாக இருக்குமா?
அதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் பாதுகா கிழவிங்க தானே நம்ம. நம்ம என்ன வயசு குமரியா?
<laughs> ம் ம்
நம்ம வயசு குமரி இல்லைல்ல. இப்போ போய் எட்டு வருஷம் ஆச்சு. நாற்பத்தஞ்சு வயசுல போனேன்.
சரி சரி. ஆ பாதுகாப்பாக இருக்குது, ஒன்றும் பயப்படலாம் தேவையில்ல.
அதெல்லாம் தேவையில்லை.
ம் ம்
அதெல்லாம் சும்மா பொருளியை கிளப்புறாங்க. அந்த இது இந்த இது அதெல்லாம் அங்கே எல்லாம் யாருமே திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க.
ம் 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 உங்களுக்கு அந்த லாங்குவேஜ்லாம் தெரியாதுல்ல, எப்படி பேசுறதெல்லாம் எப்படி சமாளிச்சுக்கிட்டீங்க?
அதெல்லாம் எல்லா பாஷை பேசுறதும் எனக்கு புரியும்.
ஆ ஆ ஆனால் உங்களுக்கு பேச தெரியாது.
பேசத்தான் தெரியாது, எடுத்து பேச. இந்த பட்டாணியில் அரபி இது அங்கே இருக்கிறது பூராமே அரபி தான்.
ம் ம்
இங்கிலீஷ் பேசணுமா பட்டாணி பேசணுமா அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம் ம்
நான் நல்லா சத்தம் போடுவேன்.
ம்
என்னைய வேலை வாங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம் ம் ம்
கசிலு கசில் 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 தான் எந்த நேரம் கசில்.
கசில்னா
கழுவு கழுவு தொடா தொடான்னு
நீட்டாக இருக்கணுங்கிறது தான்.
மோயா சாபுன் குத்தா ஜிபி ஜிபிம்பா எடுத்துட்டு வாண்டுவா.
ஆ நீங்கள் சொல்கிறதுக்கு பேருக்கெலாம் அர்த்தம்
சோப்பு தண்ணி துண்டு.
ஒவ்வொன்றுக்கும் பேர் சொல்லி சொல்லுங்கள்.
மோயாண்டா தண்ணி, சாபுண்டா சோப்பு, குத்தாண்டா துண்டு,
ஆ ஆ ஆ ஆ ஆ
அக்கில்னா சாப்பாடு, சப்பாத்தின்னா தயிர்.
ஆ சரி.
இந்த பாஷைங்க தெரியும் கொஞ்சம்.
ம்
ஆலு ஆளுண்டா உருளைக்கிழங்கு இதெல்லாம் இருக்கு.
ம் நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு போன உடனே உங்களுக்கு அந்த முதல் நாள் எப்படி இருந்துச்சு? எப்படி இங்கேருந்து போனீங்க? அதுலேருந்து எப்படி சொல்லுங்கள்.
இங்கேருந்து போகும்போது ஏர்போர்ட்டுக்கு மெட்ராஸ் போனேன்.
ம்
மெட்ராஸ் போய்
ஏஜென்ட்டை சொல்லி வச்சுருந்தீங்களா வெளிநாடு போகிறதுக்காக, எனக்கு வேலை இருந்தால் சொல்லுங்கன்னு?
ஆமாம் ஆமாம் அவங்க தான் கூட்டிகிட்டு போவாங்க. நம்மளுக்கு வேலை
ம் சொல்லி வச்சுருந்தனால அவங்களே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இங்கேயே எல்லாம் என்ன வேலை, எவ்வளோ சம்பளம் எல்லாம் சொல்லி கூட்டிகிட்டு போன மாதிரி கரெக்டாக இருந்துச்சா?
விசா வந்து அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ரெண்டே பேர் தான் சொல்லுவாங்க. அங்கே போய் பார்த்தா தான் பத்து பேர் இருபது பேர் இருப்பாங்க.
ஆ ஆ சரி சரி.
நான் இருந்த வீட்டில் இருபத்தஞ்சி பேர்.
ஆ ஆ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை.
இருபத்தஞ்சி பேர்.
ஆ
அவங்க இருபத்தஞ்சி பேர் துணியையும் ஒன்றா போட்டு துவைக்க கூடாதான், தனித்தனியாக போட்டு துவைக்கணுமா
ஆ ஆ நீங்கள் போனவங்க வீட்டில் இருபத்தஞ்சு பேர், அவ்வளோ பெரிய ஃபேமிலியாக இருக்கிறாங்களா?
ஒவ்வொருத்தர். ஆமாம்,
குடும்பமாக, கூட்டு குடும்பமாக இருக்காங்க.
மொதல் போன வீடு ஒரு வருஷமாக போயிருந்த வீடு எட்டு பேர் இருந்தாங்க.
ஆ எல்லாம் கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்க, மாமனார் மாமியார் எல்லாம்.
அவங்கெல்லாம் கிடையாது, ஒருத்தி தான், புருஷன் பொண்டாட்டி ஆறு புள்ள, எட்டு பேர்.
ஆ சரி சரி. ஆ
மாமியார் மாமனார் அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது.
ஆ, ஆ.
அவங்க தனித்தனியாக தான் இருப்பாங்க.
சரி, சரி.
இவங்க குடும்பம் தான், புருஷன் பொண்டாட்டி ஆறு பிள்ளை.
ஆ.
ஃபஸ்ட்டு போனது இங்கேருந்து சென்னைக்கு போய், சென்னையிலேருந்து அது என்ன ஊர், ஸ்ரீலங்கா.
ம், ம், ம்.
ஸ்ரீலங்காவுக்கு போனேன்.
ம்.
இங்கேருந்து போனோன்னா நாலு மணிக்கு வண்டி ஏறி அங்கே அஞ்சு அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் அங்கே போய் இறங்கிட்டேன்.
ம். கூட்டிட்டு போறவங்களே உங்கள கூட்டிட்டு போறாங்க.
ம் ஏர்போர்ட் ஏற்றி விட்ருவாங்க, கூட்டிகிட்டுலாம் போக மாட்டாங்க.
ம். ம்.
நீ போயிட்டு வாமான்னு ஏற்றி விட்ருவாங்க.
ம். நம்மளா தனியா போகும்போது உங்களுக்கு பயமா இருந்திருக்கும்ல?
அதெல்லாம் இல்லை, நான் எங்கேயும் போக மாட்டேன் பயமெல்லாம்.
தைரியமா போயிட்டீங்க. ஆ.
அதெல்லாம் பயம்டா என்னன்னு தெரியாது,
<laughs> போன உடனே அவங்கள ரீச் பண்ணிட்டீங்களா?
பயம்டா என்னன்னு தெரியாது எனக்கெல்லாம்.
கரெக்ட்டா அவங்கள வந்து கூப்பிட்டுக்கிட்டாங்க.
ஆ இங்கேருந்து போனோன்னா அவங்க ஃபோன் அடித்தோன்னா வந்துட்டாங்க, வந்துடுவாங்கன்னு இவங்க அங்கேருந்து சொல்லிடுவாங்க, அவங்க அங்கே வருவாங்க.
அ, அ. அந்த டைமிங் நீங்க போறத வச்சு கரெக்ட்டா வந்துட்டாங்க.
ஆமாம், இந்த ஃப்ளைட்டு இந்நேரத்துக்கு வருது இந்நேரத்துக்கு வருதுன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க அவங்களுக்கு தெரியும்.
ஆ. ம்.
அவங்க ஏர்போர்ட்டில் நின்றாங்க, வந்து என்னை ரிசர்வ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் போய் அங்கே போய் ஒரு மாதம் இருக்கும், பத்து பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆச்சு, இருபது நாள் கிட்ட இருக்கும் ஸ்ரீலங்காவிலே இருந்தேன்.
ம். ம், ம். ம், ம்.
அப்புறம் சாப்பிட வாங்கி கொடுக்கறத ஒரே நேரம் தான் வாங்கி கொடுப்பான்.
ம், ம்.
காலையிலலாம் கிடையாது, மத்தியானமும் கிடையாது. ஒரு நேரம் நூற்றி இருபது ரூபா சாப்பாட்டுக்கு காசை கொடுப்பான்.
ம்.
போய் நம்ம போய் கடையில் வாங்க சாப்பாடு வாங்க போவேன். சாப்பாடு வாங்க கடைக்கு போய்
ம்.
ரேஷன் அரிசி சோறு மாதிரி இப்படி கொட்டை கொட்டையாக இருக்குது, ஒரே ஒரு மீன் துண்டு இருக்கும், ஒரு மீன் மண்டை இருக்கும், சால்னா குழம்பு.
ம், ம். ம். ம், ம்.
அந்த சாப்பாடை கொடுத்தாங்க. அந்த சாப்பாடை வாங்கிட்டு போய் நான் சும்மா ரெண்டு வாய் தான் சாப்பிடுவேன், ரொம்ப சாப்பிடுவேன். அதை ரெண்டு நேரத்துக்கு வச்சுக்குவேன் அந்த சாப்பாடை.
ம், ம். கெட்டு போகாம இருக்குமா?
அப்படியே இருக்கும், ஓரமாக தானே சாப்பாடு, குழம்பு ஊற்றாமல் இருக்கும்.
ம், ம்.
ரெண்டு நேரம் வச்சுக்குவேன் அந்த சாப்பாடு. அந்த ஒரு நேரம் காசு தான் கொடுப்பான். அதுக்கு எத்தனை எவ்வளோ காசு எழுதுவானோ அது தெரியாது.
ம். அத நம்ம சம்பளத்துல புடிச்சிட்டு எடுத்து குடுப்பாங்க.
ஆமாம், அப்படியே ஏன்டா அரை பவுன் ஒரு பவுன் நகை வாங்கிட்டானே, நான் போட்டு போயிருந்த கா தோடு கீடெல்லாம் வாங்கிட்டான் அந்த ஏஜென்ட்.
ம். ம், ம்.
நான் போட்டு போயிருந்தேன் இது மாதிரி தோடுலாம் போட்டு போயிருந்ததை வாங்கிட்டான்.
ம்.
காசு நம்ம ஊர் காசு ஐநூறுரூவாயா ஆறு நோ ஆறு நோட்டு கொடுத்துட்டேன்.
ம், ம்.
நம்ம ஊர் காசு ஐநூறுரூவா நோட்டாக கொண்டு போயிருந்தேன்.
போன வேல போகல. போகாம அதுக்கு முன்னாடியே ஸ்ரீலங்கால எல்லாம் செலவாகுது.
ஆ என் காசையும் வாங்கிக்கிட்டான் வாங்கிக்கிட்டான். போன் ஒன்றும் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான், நம்ம இதையும் வாங்கிக்கிட்டான், கொடுக்க மாட்டான்.
ம். ம். நம்ம என்ன திங்ஸ் வச்சிருந்தாலும் தெரிஞ்சிருமா? என்னென்ன வச்சிருக்கோன்னு?
ஆமாம், ஆ எடுத்துக்குவான்.
ம்.
எடுத்து இங்கிட்டு போனோன்னா எல்லாத்தையும் செக்கப் பண்ணுறது, எடுத்து பண்ணிக்கினி எடுத்துறது எல்லாத்தையும்.
அ, அ, அ. ம், ம்.
சோப்பு கீப்பு எது வச்சிருந்தோம்னா எடுத்துக்குவாளுங்க. இந்த இருக்கிறவங்க ரூமில் இருக்கிறவங்க துணிமணி எடுத்துக்கிறாளுங்க.
சரி, சரி. ஆ.
ஒன்று ஒரு பொருள் விட்டு வச்சிருந்தாலும் தூக்கிறாங்க.
ஆ. ம்.
அப்புறம் அப்படியே ஒரு மாதம் இருந்தேன்.
ம்.
ஒரு மாதம் மட்டும் இருந்துட்டு அப்புறமா சண்டை போட்டு கடை விட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இவனை சண்டை போட்டுக்கிட்டு பணத்தை இந்த மாதிரி பெரட்டி கிரட்டி கையில் கொடுத்தான்னா அப்புறம் விசா வந்துச்சுன்னு அனுப்பிச்சி விட்டான்.
ம்.
அங்கே ஒரு பத்து இருபது முப்பது பேர் இருக்காங்க.
அ, அ.
புதுசாக போகிறவங்கலாம் அங்கே போய் இருக்கிறது. அங்கே போய் இருந்துட்டு என்னமோ கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டு ஒரு கம்பளியை கொடுத்தாங்க. அதே ஒரு நாத்தமான நாத்து, எனக்கு பிடிக்கவே இல்லை கர்மம்.
ம், ம்.
அதை வேற பொத்திக்கிட்டு குளிர் வேற, ஏசியை போட்டு அங்கே இருந்துட்டு அப்புறம் போய் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா எட்டு பேர் பத்து பேர் இருக்காங்க.
ம்,
போனால் மண் கொட்டி கிடக்கு, வீடே மண், மழை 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 கொட்டும்.
ம் ம்.
மணல் மணல் காற்று அடிக்கும் பாரு, மண்ணு மலை மாதிரி கொட்டும்.
ம் ம் ம். தங்கி இருக்க வீட்டுக்குள்ளே வருது.
வீட்டுக்குள்ளெல்லாம் வரும் அவ்வளோ மண்ணு கொட்டி கிடக்கு. அம்புட்டையும் போனோன்னு கூட்டி அள்ளணும்.
ம் ம் ம்.
ஒரு நாளைக்கு நூறு வாளி மண்ணு கூட்டி அள்ளணும்.
ஆ, அதான் வேலை.
சுத்தாடு சுத்தம். இது என்ன வீடு, இங்கேருந்து ரோடு மட்டும் இருக்குப்பா ஒரு வீடு.
ம்.
இங்கேருந்து அவ்வளோ தூரம் இருக்கும் ஒரு வீடு. அஞ்சு கா பத்து கக்குசு, பத்து ரூமு. மொத பார்த்தது எட்டு பேர்.
எல்லாமே அவங்க அவங்க பிள்ளைங்க தானா?
ஆ, பதிமூணு புள்ள அவளுக்கு, அவங்க அம்மாவுக்கு பதிமூணு புள்ள.
ம்.
மொதல் இருந்தது எட்டு பேர். அது ஒரு வருஷம் இருந்தேன். அதுக்கு பிற்பாடு கொண்டு ரியாத்தில் விற்றுட்டா.
ம் ம். உங்களைய?
ஆமாம், வித்துட்டான்னா என்ன, வேற வீட்டுக்கு வேலைக்கு போகிறது.
ஆ ஆ ஆ.
அவ நீ காசு வாங்கிட்டு வந்துட்ட, அவ வீட்டுக்கு வேணுன்ட்டு நீ காசு வாங்கிட்டு வந்துட்ட. அப்புறம் அவங்க வீட்டில் அங்கே இது மாதிரி தான் பத்து பேர் ரூமில் இருந்தது. வேலைக்கு அனுப்புறதுனால பத்து பேர் இந்து இப்போ முஸ்லீம் எல்லாருமே இருக்கிறது. புர்கா போட்டு போட்டு வேலைக்கு வேணுங்கிறவங்க அந்த ஆஃபீஸுக்கு போய் கேட்குறது, வேலைக்கு ஆள் வருவாங்களா அப்படின்ட்டு.
ம் ம்.
போகும்போது சரி வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. புர்கா போட்டுட்டு எல்லாம் லைனாக போகணும்.
ம் ம்.
பத்து இருபது பேர் இருக்கோம்ல, பத்து பேர் போகணும்.
ம்.
புர்கா போட்டு போட்டுக்கிட்டு போய் நின்றா யாரை பிடிக்குது என்னமோ பொண்ணு பார்த்த கதை தான்.
ஆ ஆ ஆ.
பொண்ணு பார்த்த கதை தான், யாரை பிடிக்குதுன்னுட்டு பேசி பார்ப்பாங்க.
ம் ம்.
என்ன செஞ்ச ஏது செஞ்ச காஞ்சி பூ கோச்சி பூம்பாங்க. ஆ ஆ ஆன்னுட்டு சொல்லிட்டு அப்புறம் இவங்களை பிடிச்சிருக்குது வா வந்து கூட்டிகிட்டு போயிட்டான்.
ம்.
அப்போ ஆளை பார்ப்பாங்க, எங்கே இருக்க என்ன செஞ்ச ஆ வா அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
ம் ம்.
நம்ம கிட்ட சொல்கிறது ரெண்டு பேர் தான். அங்கே போய் பார்த்தா தான் இருபத்தஞ்சி பேர். என்கிட்ட சொல்ல அதை மாமா அதை பாபா.
ஆ.
மாமாண்டா அம்மாவா, பாபான்னா அப்பா, ரெண்டு பச்சாண்டா.
ஆ ஆ. <laughs> ஆ ஆ.
அங்கே போய் பாரு இருபத்தஞ்சி பேர், அவங்களுக்கு பதிமூணு பிள்ளை.
ஆ. ஆ.
அவங்க அம்மா மாதிரி இருக்கவங்க அவங்க அவங்களுக்கு பதிமூணு பிள்ளை. அவங்களோட பிள்ளைங்க இப்போ நீங்கள் இப்போ இருக்கீங்களா, இப்போ உன்னைய கட்டி கொடுத்து உனக்கு மூணு பிள்ளையா, உன்னைய கட்டி கொடுத்து உனக்கு மூணு பிள்ளையா, அப்போ மொத்தம் எத்தனை பேர் பாரு கணக்கு.
ஆ, அப்படி. ஆ. மகளையும் வீட்டோட வச்சுக்கிறாங்களா?
ஆ, மூணு மக, மூணு மகளுக்கு மூணு ஒம்பது பிள்ளையாச்சுல்ல.
மருமக ஆ, மருமகள்லாம்? ம் ம் ம்.
மருமகனும் அப்பப்போ வருவாங்க போவாங்க.
ம் ம் ம்.
எல்லாம் டாக்டரு இன்ஜினியரு. பொம்பளை பிள்ளை பெற்றவங்களுக்கு தான் அங்கே வாழ்க்கையே, செலவே இல்லை, சும்மாவே கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க.
சரி சரி.
ஆம்பளை பிள்ளை பெற்றா தொல்லை, பொம்பளை பிள்ளை பெற்றா நல்ல லக்கு, செலவு கிடையாது.
ம் ம். ம் ம் ம். ம்.
கல்யாணம் பண்ணி அஞ்சு பைசா கிடையாது, சாப்பாடுலேருந்து எல்லாமே அவன் தான்.
மாப்பிள்ளையே போட்டு கட்டிட்டு போயிடுவாரு.
ஆமாம், போகிறாங்க. இவளுக்கு இங்கே தான் இருக்காளுங்க.
ஆ ஆ. நீங்கள் போனவங்க அவங்க எல்லாருக்கும் சமைக்கணும்.
ஆ, ஊப்பரு நோ நோயரு, பேருங்களை பாரு, ஊப்பரு நோயரு, அது என்ன நிலாவரு, என்ன சலாம் அவளோட பேர் ஐசா.
ம் ம் ம். ம், ம், ம்.
ஐசாங்கிறவ தான் என் மவன்னு சொன்னேன்.
ம், ம், ம்.
ஐசாங்கிறவ மட்டும் சொன்னோன்னே என் மவன்னு சொன்னேன்.
ம், ம்.
போகிற நிலவர் அவர் இவருன்னெல்லாம் எனக்கு பிடிக்கலடி அப்படின்ட்டு.
<laughs> ஐஷாங்கிறது நம்ம நார்மலா கூப்பிடுற பேர் மாரி இருக்கு.
ஆ நம்ம பேர், என் பேர் பதில் நிஷாக்கா, நிஷா தாடி நிஷா தாடி நிஷா தாடின்னுக்கிட்டே இருப்பா.
ம், ம், ம்.
என்ன அடின்னு போய் கேட்பேன். என்னடியா அது கா அப்படிம்பா.
ம், ம்.
என்ன கா காங்கிற போ அப்படின்னு போயிடுவேன். என்னண்டாக்கா இதை வந்து சாப்பிடும்பா.
ம், ம், ம்.
டிக்காசன், இந்த டிக்காசன் குடிக்காத கூப்பிடுவா, எனக்கு பிடிக்காதுன்னு போயிடுவேன்.
ம். இப்ப நீங்க அவங்க இருபத்தஞ்சு பேருக்கு சமையல் வேலையா உங்களுக்கு அங்க போயி?
சமைக்க மாட்டேன்றேன்.
ம், ம்.
சமையல்லாம் இல்லை, ஆளுக்கு ஒவ்வொருத்தர் துணியை தனித்தனியாக போட்டு வைக்கணும்.
ம். இ
ஏன் இப்போ உன் துணி உங்கள் அம்மா துணியை போட்டு துவைச்சா என்ன, தனித்தனியாக போட்டு துவைக்கணும்பா.
ம், ம், ம்.
ஒரு பிறந்த புள்ள சட்டையை தனியாக ஒன்றா போடக்கூடாது.
ம், ம். ம், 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 ம்.
அது வேணா மிஷின் கரியா கராபி ஆகாதா, செத்து போகணும்.
ம்.
ஒரு போர்வை இருக்கும், இத்த தண்ணி இதை விரிச்சு விட்டு இதில் தண்ணி அடித்து அதை தேய்க்கணும் தேய்க்கணும் தேய்க்கணும், செத்து போகணும்.
ம், ம். ம்.
துவைக்கிறது கழுவுறது கூட்டுறது எல்லாமே செய்யணும்.
இருந்த வீட்ல உள்ளவங்கலாம்? அவங்க சாப்பாடு, பழக்கவழக்கங்கள்?
அவங்களுக்கு என்ன சாப்பிட்றதும் திங்கிறதும் தூங்குறதும் தான் அவங்களுக்கு வேலை.
ம்.
அவங்களுக்கு என்ன வேலை, அவங்களுக்கெல்லாம் ஒரு வேலையும் கிடையாது.
ம். இருக்கிற ஆளுக நீங்க வேல ஆளுக்கு ஒரு வேல பார்த்துக்கிருவீங்க.
ஆ நான் மட்டும்தான் அத்தனைக்கும் ஒரு ஆள் தான், வேற ஆளே இல்லை.
அ, அ. ம், ம்.
வண்டி ஓட்ட கூட அவன் மகன் தான் ஓட்டுவான்.
ம்.
மூணு ஆம்பளை புள்ள, பத்து பொம்பளை பிள்ளை, பதிமூணு புள்ள.
ம், ம்.
அவங்க அம்மாவுக்கு இருபது பிள்ளைங்க.
ம்.
அங்கெல்லாம் இருபது முப்பது பிள்ளை பெக்கிறது தான் வேலை.
ஆ.
குடும்ப கட்டுப்பாடுலாம் அங்கெல்லாம் பண்ண
ஒரு புள்ளைக்கு ஒரு புள்ள கேப் எவ்வளோ இருக்கும்? ரெண்டு வருஷம் இருக்குமா இல்ல?
இல்லை. உன் மகன் மாதிரி இன்னொரு பிள்ளை கொஞ்சம்
தாங்குதா உங்களுக்கு உடம்பு அந்த அளவுக்கு?
அவங்களாவே ஊசி போட்டுக்குவாளுங்க. இதில் பெல்ட்டை கட்டிக்கிட்டு இப்படி திறந்து இப்படி போட்டு
எதுக்கும்மா ஊசி போடுறாங்க?
புள்ள குழந்தை பிறந்தப்போ குழந்தை பிறந்தா நார்மலாக இருப்பாங்களான்னு கேட்குறியா? அதுக்கு தானாகவே ஊசி போட்டுக்குவாங்க. எந்த ஊசி எந்த ஊசியாக இருந்தாலும் தானாக போட்டுக்குவாங்க.
ம். சாப்பாடுலாம் என்ன சாப்பிடுறாங்க அவங்க நம்மள மாரி?
எல்லாம் பேரிச்சம்பழம் அது இது பால் சப்பாத்தி எல்லாம் சாப்பிடுவாங்க.
ம். அவங்க சமையல்லாம் எப்படி இருக்கும்? சாப்பாடுலாம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
பிடிக்காது எனக்கு. அவிச்சு அவிச்சு திம்பாங்க. உப்பு புளி மிளகா எதுவுமே கிடையாது.
ம்.
உப்பு புளி எண்ணெய் சர்க்கரை எதுவுமே கிடையாது.
ம், ம்.
நாலு பொருட்களும் கிடையாது.
ம், ம்.
நூற்றி பதினாலு வயசு மட்டும் இருக்காங்க, நூற்றி இருபது வயசு மட்டும் இருக்காங்க.
ஆ.
அங்கெல்லாம்
அந்த உப்பு, புளி, மிளகாய், எண்ணெய்.
நாலுமே அவங்க சேர்க்கறது.
ம். உப்பு சேர்க்குறாங்களா இல்ல?
உப்பு சேர்ப்பாங்க, சர்க்கரை புளி எண்ணெய் மிளகாத்தூள் நாலும் சேர்க்க மாட்டாங்க.
ம். சேர்க்காதனால தான் அவங்க அழகா இருக்கிறாங்க எல்லாம்.
ஆனால் உப்பு புளியெல்லாம் அவங்க ஜாஸ்தி திங்க மாட்டாங்க.
ம். நம்மளும் அதே மாரி சாப்பிடாம இருந்தா நம்மளும் நல்லா இருக்கலாம்.
பேச்ச மிளகா. Thanks.
சரிம்மா. Okay, bye.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Rasi Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.